கஸ்தூரி நடித்த மிகப்பெரிய ஞாபகம் இருக்கிற படம் அந்த அமைதிப்படையில் சத்யராஜ் அமாவாசை கிட்ட அல்வா வாங்கின்னு படுத்தது தான். அந்த ஒரு படம் தான் பேசக்கூடிய படம், தாயம்மா கேரக்டரில், அவ்வளோதான். நடிகைன்ற அந்த பிராண்டை வச்சுக்கிட்டு நீ உருட்டிகிட்டு இருக்கிற இந்த அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு அப்படி சொன்னாலும் பிரச்சனை. அது அர்ஜுன் சம்பத் வந்து கஸ்தூரியை வச்சுக்கிட்டுன்னு சொன்னால் அது பெரிய சிக்கலாயிடுது. அந்த புறத்தில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய வந்தவர்கள்னு சொல்லும்போது இது எவ்வளோ ஆழமான ஒரு விஷயம் தெரியுமா? எவ்வளோ சென்சிட்டிவான, உலகம் முழுவதும் இருக்கிறாங்க தெலுங்கர்கள். தெளிவாக சொல்கிறீங்க, இது வந்து டங் ஸ்லிப்பாக வருமா? திமுகவுக்கு எதிர்த்து நேரடியாக துணிச்சலாக வந்து கஸ்தூரிக்கு பாதுகாப்பு தரணும்னா அது சீமான் தான் தர முடியும். சீமானுக்கும் அவங்களுக்கும் நல்ல தொடர்பு இருக்குது, அதனால் அது வாய்ப்பு இருக்குது.
தொடர்புன்னா என்ன மாதிரி?
தொடர்புனா நான் வந்து நீங்கள் ஏதோ ரெண்டு பேரும் வந்து தலையை சாஞ்சி போஸ்ட் கொடுத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? அப்படி ஒரு தொடர்பு, தலையிலேருந்து ரெண்டு பேரும் சாஞ்ச மாதிரி கஸ்தூரி அக்கௌண்ட்டில் திரள்நிதியை போடு போடுற ஒரு பில்லை, இது அப்படி கூட நடக்கலாம்ல.
ம் ஓகே, பணம் வாங்கிட்டு தான் அப்போ அடைக்கலமும் கொடுப்பாருன்றீங்க.
ஆமாம், திரள்நிதி தானே சார். கலைஞர் குடும்பத்து மீதான ஒரு வன்மத்தை கொட்டுற இடத்துல கஸ்தூரி இருக்கிறாங்க, சீமானும் இருக்கிறாரு. அந்த ஒரு நேர்கோட்டில் அவங்க இணையிறாங்கன்ற நான். கஸ்தூரியோட அந்த பேச்சுக்கள் இருக்குல்ல, கடந்த கால பேச்சுக்கள் இருந்தால் எல்லா பேச்சுக்களும் நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே இது வந்து ரொம்ப தாமதமான ஒரு நடவடிக்கை தான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நடிகை கஸ்தூரி ரெண்டு நாளாக தலைமறைவு, ஃபோனும் சுவிட்ச் ஆஃபு, எங்கே போய் பதுங்கி இருக்காங்கன்னு தெரியல. இங்கே நிறைய விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, ஆந்திராவில் போய் பதுங்கி இருக்காங்கன்னு. தெலுங்கர்களை பற்றி பேசி தமிழ்நாட்டில் ஒம்பது மாவட்டங்களில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, நான்கு மாவட்டங்களில் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இங்கே பாதுகாப்பு இல்லாமல் எங்கே யாரை பற்றி பேசுனாங்களோ அதே மாநிலத்தில் போய் பதுங்கி இருக்கிறதா ஒரு தகவல். அது உண்மையாக என்னன்னு தெரியல நம்மளுக்கு. ஏன்னா அவங்க கணவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர், அதனால் அங்கே போயிருக்காங்களா, நிறைய பட வாய்ப்புகள்லாம் அங்கே இருக்குது, ஆனால் அங்கே போய் சேஃபாக ஒளிஞ்சிருக்காங்களான்னு. இப்போது உண்மையிலேயே என்ன நிலவரம்? இது கைது செய்யணும்னா அப்போவே செஞ்சுருக்கலாம். ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா, அப்போ வந்து இந்த புகார்லாம் வலுப்பெறலை அப்படின்னா அவங்க மறுநாள் ப்ரெஸ் மீட் வச்சு மன்னிப்பு கேட்குறேன், நான் நான் அப்படி பேசலை, நான் சொன்னது வேறு, அதை திரித்து வேறு மாதிரி போட்டாங்கன்னு சொல்லி ப்ரெஸ் மீட்லேயும் சொன்னாங்க, நிறைய சமூக வலைதளத்துலேயும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போ நான் பேச மா நான் அதை பேசலை, நான் நான் சொல்ல வந்தது இதுதான் அப்படின்னு உறுதியாக நிற்கிறவங்க ஏன் ஓடி ஒளியணும்?
முதல்ல ஒரு விஷயம், அடைக்கலம் என்பது வந்து இவங்க என்ன பேசுனாங்கன்றது முக்கியம், உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க வந்து தெலுங்கர்களின் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மிகப்பெரிய ஜனசமூகத்தை வந்து உலகம் முழுவதும் பரவி கிடக்கிற ஒரு ஜனசமூகத்தை தான் இவங்க வந்து பேசிட்டாங்க. இது வந்து வாய்க்கொழுப்பில் பேசுனதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு இவங்க விளக்கம் தரேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு தெலுங்கு மக்களை பேசலை, தெலுங்கு இனத்தை பேசவே இல்லை, ஒரு குடும்பத்தை பேசணும்னு சொன்னாங்க பாருங்க.
ஆமாம்,
அது நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து திமுக குடும்பத்தை தான் இவங்க பேசியிருக்காங்க.
ம்
அப்போது ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக வந்து இவங்க எதிர்க்கிறாங்க, அந்த அரசை எதிர்க்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு அடைக்கலம் வந்து யார் கொடுப்பாங்க? நல்லா புரிஞ்சுங்க. இப்போ வந்து இது மாதிரியான பேசுகிறவங்களுக்கு வந்து ஒரு தொழிலதிபர்கள் கொடுக்க முடியுமா? சினிமா வட்டாரத்தில் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்போது வேறு யார் நெருங்கிய உறவினர்களாவது கொடுக்க முடியுமா? நிச்சயமாக கொடுக்க முடியாது. ஏன்னா ஆட்சியாளருடைய எதிர்ப்பை சமாளிக்கணும். அப்போது இங்கே யார் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அரசியல் ரீதியான வலிமையானவர்கள் தான் கொடுக்க முடியும். திமுகவுக்கு எதிரானவர்கள், அதுவும் அரசியல் ரீதியாக திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க தான் கொடுக்க முடியும். அப்படி பார்த்தா யார் கொடுக்கணும்னு கேட்டால் பிஜேபி. பிஜேபியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா, அந்த பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்களே வந்து பலரும் வந்து உங்களுக்கு முக்கியமானவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பாலும் பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிராமணர்கள் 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 வந்து தெலுங்கு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் குறிப்பாக இங்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே வந்து ஏற்கனவே இருக்கிற பல தலைவர்கள், நீங்கள் அண்ணாமலை இப்போதைக்கு இங்கே இல்லைனாலும் பல தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிராமணர்கள் இருக்கிறாங்க.
ம்
குறிப்பாக இவங்க பிராமணருக்கு ஆதரவாக பேசினாலும் கேட்டால் அதில் தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதனால் கடுமையான எதிர்ப்பே முதல்ல வந்து திமுகவோட கேட்டால் வந்து பிஜேபியில் வந்து வந்தது. அப்போது திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிஜேபியில் கூட இவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுன்றது சாத்தியம் குறைவு குறைவு.
குறைவு தான்.
அப்போ யார் வந்து கொடுப்பாங்கன்னா இங்கே வந்து சீமான் மட்டும்தான் வலிமையானவராக இருக்கிறார். திமுகவை எதிர்க்கிறவர் நேற்று வரையில் இன்று வரையில் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையாக எதிர்க்கிற இடத்துல வந்து சீமான் இருக்கிறதுனால ஒருவேளை சீமான் வந்து பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, பாதுகாக்கலாம். அப்போது பாஜகவோட பி டீமாக செயல்பட்டு கஸ்தூரியை பாதுகாக்கிறாரு.
ஆமாம், ஏன்னா இந்த பக்கம் பிஜேபியில் இருக்கிறவங்களும் அவங்கள தொட முடியாது. ஏன்னா வந்து பி டீம்ன்றது எல்லாருக்கும் தெரியும், சீமான் வந்து பிஜேபியோட பி டீம். அதே சமயத்தில் திமுக வந்து எதிர்க்கிறவங்களும் வந்து கேட்டால் சீமான் அரவணைப்பில் இருந்தாக்கா அவங்கள வந்து கைது செய்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ம்
ஆனால் நான் சொல்லக்கூடியது கேட்டால் அரசியல் ஆதரவு என்பது திமுக ஆளுங்கட்சி, அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசியிருக்கிறாங்க. ஒரு தெலுங்கர்கள்ன்றதை தாண்டி ஒரு குடும்பத்தை தான் நான் பேசுகிறேன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே,
அப்போது திமுகவுக்கு எதிராக வந்து யார் இருக்கிறாங்க அவங்க தான் அடைக்கலம் கொடுக்க முடியும். ஒன்று பிஜேபி தரணும், அதிமுக கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அதிமுக வந்து தேவையில்லாமல் தலையிட்டு பேரை கெடுத்துக்க வேணாம். ஏன்னா இவங்க தெலுங்கரில் பேசியிருக்கிறாங்க, அடைக்கலம் கொடுத்தா என்ன ஆகும், அதெல்லாம் அங்கே கொடு. அப்போது இங்கே கொடுத்தா முழுக்க முழுக்க யார் தெலுங்கர்களுடைய வாக்குகளே வேணாம்னு சொல்லக்கூடியது யார்? சீமான்.
அப்போ அந்த கருத்தில் உடன்படுறாரா அப்போ சீமானு கஸ்தூரி பேசுனதில்?
உடன்படுறாரு உடன்படுறாரு ஏற்கனவே இவங்களுக்கு. ஆமாம் ஆமாம், கருத்தில் உடன்பட்டு தானே அவங்க பேசுறது. அவங்களோட பேச்சு அப்படி தானே இருந்தது. தெலுங்கர்கள்ன்றதும் திராவிடர்கள் தான். இவங்க ஏற்கனவே திராவிடியா பசங்கள்லாம் பேசுனவங்க கடந்த காலத்தில், ஒன்று ரெண்டு கிடையாது. ரிசர்வேஷனை பற்றி பேசியிருக்கிறாங்க, கோட்டா சாதின்னு சொல்லி பேசுனவங்களாம் இருக்குது கடந்த காலத்தில். கொஞ்சம் நெஞ்ச பேச்சுலாம் இவங்க இல்லை.
அதிமுக ரெண்டாக பேர் வந்து இந்த எம்எல்ஏக்கள் விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திருநங்கைகளை வந்து கேவலமாக பேசியிருக்காங்க. அதாவது பொருள்படும்படியாக அந்த ஒன்பதுன்ற அந்த பொருள்படும்படியாக இவங்க பேசியிருக்காங்க. கடந்த காலத்து திருநங்கைகள்லாம் வந்து ஆவேசப்பட்டாங்க. அப்போ உடனே இவங்க மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்புன்றது சாதாரண இவங்களுக்கு, சர்வசாதாரண இவங்களுக்கு. ஆனால் பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாது இவங்க பேசுனதெல்லாம். அது உச்சபட்சமாக தான் இங்கே வந்து நின்று இருக்குது. இப்போ இன்றைக்கி முன்ஜாமீன் கேட்குற அளவுக்கு வந்து நின்று இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். கடந்த காலம் இவங்க பேசுனதெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா இவங்களுக்கு முன்ஜாமீன் கூட கிடைக்காது. சொல்கிறேன் நான் சார், மன்னிப்பு கேட்குறதுன்னு சார், நீங்கள் பேசிட்டு பேசிட்டு நீங்கள் வந்து சமூகத்தில் ஒரு சமூகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்திட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்குறது பெரிய விஷயம் இல்லை.
அவங்க தான் மன்னிப்பு கேட்டாங்கல்ல, மன்னிப்பு கேட்ட பிறகும்
சமூகத்தில் நீங்கள் பேசுனது அப்படியே தானே இருக்குது. உங்கள் மன்னிப்பு வந்து ஒரு பெரிய பொருட்டே கிடையாது.
ஆமாம்
உங்களுக்கு மன்னிப்பு பெரிய பொருட்டு கிடையாது. உங்களை மன்னிப்பும் யாரும் எதிர்பார்க்கவும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சாரரை யாரையோ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களை, ஒரு சாதியை சார்ந்தவர்களை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தேர்ட் ஜெண்டர் வரைக்கும் நீங்கள் பேசியிருக்கீங்க கடந்த காலத்தில். எப்படி சரியாக இருக்கும், நியாயமாக இருக்கும் சொல்லுங்கள்? நீங்கள் வந்து
ஓகே, என்ன பின்னணி இருக்குன்ட்டு பேசுகிறாங்க கஸ்தூரி.
அவங்களுக்கு என்னென்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்படியெல்லாம் பேசுனா, திமுகவுக்கு எதிர்த்து பேசுனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிஜேபியில் ஒரு பதவி கிடைக்கலாம் நமக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே,
அதுதான். வேற வேற என்ன, இதை தாண்டி வேறு என்ன இருக்க முடியும்?
பிஜேபியில் ஒரு முக்கிய பொறுப்பு,
திமுகவை திமுகவை எதிர்த்து பேசணும், நேரடியாக இழிவுபடுத்தி பேசணும். அப்போ நமக்கு வந்து ஆளர் பாஜகவில் நமக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கலாம்.
இவ்வளோ பேசி எந்த பொறுப்பும் கொடுக்கப்படலையா?
பொறுப்பு இல்லைனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாக கட்சி பதவி கிடைக்கல. ஆனால் ஒரு நூறு கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்றாங்க. எப்படி வந்தது? எப்படி வந்தது? நூறு கோடின்ற அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. போயஸ் கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அவ்வளோ பெரிய சொத்து வந்திருக்கு. எப்படி வந்தது? யார் மூலமாக வந்தது? எப்படி சம இதெல்லாம் ஆய்வுக்குரியது இல்லை இருக்குது.
கட்சியில் பொறுப்பு இல்லைனாலும் கட்சி பாதுகாப்பு கொடுக்குது, இவங்களுக்கு பின்னணி இருக்குது.
ஆமாம், கட்சி ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வந்து ஒரு பல விஷயங்கள் இங்கே டெண்டர்கள் இருக்குது சார். பல டெண்டர்களை முடித்து கொடுக்கலாம். நேரடியாக பதவி இல்லைனால் கூட பல பண பரிவர்த்தனைகள்லாம் இருக்குல்ல, பல பஞ்சாயத்துகள் இருக்குல்ல. நான் ஸ்க்ரீனில் திரைமறைவுக்கு பின்னாடி இருக்கிற பஞ்சாயத்துகளில் ஈடுபடலாம். அவர் கணவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன தொழில் செய்கிறாரு, எப்படி உங்களுக்கு ஒரு நூறு கோடி வந்தது, இதெல்லாம் ஆய்வுக்கு உட்பட்டது தானே.
கண்டிப்பாக இங்கே அதிமுகலாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, ஆதரவு கொடுத்து ஒரு வெறுப்பை சம்பாரிச்சிக்க மாட்டாங்க. தெ தெலுங்கர்கள் ஓட்டு கணிசமாக இங்கே இருக்குது, அதனால அவங்க அதை செய்ய மாட்டாங்கன்னா இப்போது சீமான் வந்து அந்த ஓட்டுகள் வேணான்றார்.
ம்
அதை தாண்டி இந்த மாதிரிலாம் பாதுகாப்பு கொடுத்தா
சார், திராவிடர்களுக்கு தெலுங்கர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் பண்ணக்கூடியவர் சீமான். இவங்க தெலுங்கர்களுக்கு எதிராக பேசியிருக்காங்க. நம்ம அந்த ஒரே ஒரு ஒரு நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா,
இல்லை சார், அது சீமானுக்கு பின்ன பின்ன பின்னடைவு. அவர் இந்த மாதிரி அவர் எதிர்த்து பேசுகிறாரு, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்ல இப்போ ஒருவேளை பாதுகாப்பு கொடுக்குறாருன்னு ஒரு அனுமானத்திலேயே வச்சுக்கிட்டாலுமே இதை சீமானுக்கு பின்னடைவு ஆயிடாதா?
இல்லை இல்லை நீங்கள் இப்படி பாருங்கள், இல்லை இல்லை நீங்கள் இப்படி பாருங்கள். நீங்கள் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி அரசியல் பண்ணலன்னு சொன்னால் கூட நேற்று வரைக்கும் கருணாநிதி சிலையை உடைப்பன்றார். அவங்க என்ன பேசுகிறாங்க?
ஒரு குடும்பம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் அந்த அந்த ஒரு நேர்கோட்டில் பாருங்கள்.
ஓ, இங்கே நோ நோக்கம் வந்து திமுக எதிர்க்கிறது.
ஆமாம், இவங்களுக்கு வன்மம் இப்போது நேரடியாக வந்து கலைஞர் குடும்பத்து மீதான ஒரு வன்மத்தை கொட்டுற இடத்துல கஸ்தூரி இருக்கிறாங்க, சீமானும் இருக்கிறாரு.
ம்.
அந்த ஒரு நேர்கோட்டில் அவங்க இணையிறாங்கன்ற நான் எனக்கு என்னுடைய அறிவுக்கு உட்பட்ட வரையிலும் நான் சொல்கிறேன். அவ்வளோ தைரியமாக துணிச்சலாக வந்து கஸ்தூரிக்கு வந்து பாதுகாப்பு வந்து வேறு யாரும் தர முடியாதுன்னு நான் சொல்கிறேன். பிஜேபியில் இருக்கிறவங்களும் தர முடியாது. ஏன்னா இவங்க கடுமையாக தெலுங்கர்கள் பேசுறதுனால அவங்க கண்டிப்பாக தேவையில்லாமல் ஒரு சமயம், ஏன்னா ஏன் ஆமாம் ஒரு கட்சி வளரணும்ல, நீங்கள் தெலுங்கருடைய விரோதத்தை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடும்.
பிஜேபியை கை விட்டுருச்சு கஸ்தூரியை.
அப்போ இதையெல்லாம் கவலையே படாத ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக வந்து அது சீமானாக தான் இருக்கும். சீமான் அடை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பில் கூட இவங்க அடைக்கலம் இருக்கலாம். எதாண்டி வெளிநாட்டுக்கெல்லாம் ஓடி இருப்பாங்கன்றதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப க குறைவு சார்.
இல்லை, அந்த அண்டை மாநிலமான ஆந்திராக்கு போயிருக்கிறதுக்கு
அங்கே போக இல்லை. தெலுங்கர்கள் பேசிட்டு எப்படி நீங்கள் வந்து அங்கே ஆந்திராவுக்கு போவீங்க? நீங்கள் வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க நீங்கள் வேறு வேறு ஸ்டேட் சொன்னாலும் வந்து அங்கே ஏற்றுக்க மாட்டாங்க. இது மாதிரியான நபர்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு அவ்வளோ சீ ஈஸியாக போயிடும். க வந்து காவல்துறை க வந்து கண்காணிப்பில் இருப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. இங்கே பாதுகாப்புன்னா வந்து ஒன்று பிஜேபி தரல த தரப்பில் தரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக நாம் தமிழரில் தான் அரசியல் ரீதியான பாதுகாப்பு தான் தர முடியாது சார். இங்கே தனிநபர்கள் பாதுகாப்பு தர முடியாது. ஒரு ஆட்சியாளர்களை எதிர்த்துக்கிட்டு ஒரு தனிநபரெல்லாம் பாதுகாப்பு தர முடியாது. ஒரு தொழிலதிபராக கூட இருக்கட்டும், அவங்க தொழில் பாதிக்கப்படும்ல, பண்ண முடியாது.
பாஜக. ஆமாம்.
அப்போது நீங்கள் போயஸ் கார்டன் வீட்டை விட்டுட்டு இவங்க வந்து பாதுகாப்பு கேட்டால் வந்து கண்டிப்பாக எனக்கு என்னுடைய அறிவுக்கு உட்பட்ட வரைக்கும் கேட்டிங்கன்னா சீமானுக்கும் அவங்களுக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. நல்ல தொடர்பு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே
அப்படி இருக்கும்போது வந்து அது அடைக்கலம் தரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே. கஸ்தூரி வந்து பாஜகவில் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு வாங்கின்னு சொல்லி சகட்டு மேனிக்கு கண்ட மேனிக்கு பேசிட்டு மன்னிப்பு கேட்டு போ போயிட்டுருக்காங்க.
கடந்த காலத்தில் அவங்க பேசுனது நிறைய இருக்குது சார். கடந்த காலத்தில்
ஆனால் இப்போ சமீபத்தில் அவங்க வந்து தாவைக்காவில் இணையணும்னு ஒரு முனைப்பு காட்டின மாதிரி தான் தெரியுது.
அப்படி இல்லை, இங்கே எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி அவங்க என்ன நினைக்கிறேன்னா வந்து எதுக்காக திடீர்னு வந்து விஜய் நெஞ்ச நக்குனதுன்னா, இதை சொன்னால் உடனே வந்து திமுகவுக்கு வந்து எதிராக பேசினார் இல்லையா, மேடையில் ஒரு கொள்கையில் அறிவிக்கும் போது திராவிட மாடல்னு பேசினார் இல்லையா, அதனால் உடனே வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்தி பேசினாங்க.
ம்.
எதிர்க்க நேரடி வன்மம் என்னன்னு கேட்டால் திமுகவோ திமுக தரப்பு குடும்பத்தினர் மீதான வன்மம், அரசியல் ரீதியாலாம் கிடையாது. இவங்களுக்கு என்னன்னு கேட்டால் அவங்கள நேரடியாக இப்படி தாக்கி பேசினா உடனே இவங்களுக்கு வந்து கட்சியில் பெரிய பொறுப்பு கொடுத்துருவாங்கன்ட்டு அப்படி யாரெல்லாம் எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி இவர் திராவிட மாடலை வந்து விமர்சனம் பண்ணார். உடனே இவங்க என்ன செஞ்சாங்க கேட்டால் விஜயை வந்து ஆதரிக்கிறன்றது தான். சீமானையும் அதே அடிப்படையில் தான் சீமானோட இவங்க நல்ல நெருங்கிய தொடர்பு இருக்குது, நெருங்கிய தொடர்பு. அதனால் சீமான் தான் வந்து ஆதரவு தர்ற, விஜய்களாம் அதை செய்ய மாட்டார். இப்போ இருக்கிற விஷயத்தில் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
எதிர்காலத்தில் அப்போ தாவைக்காவில் சேர்றது வாய்ப்பே இல்லை.
திமுகவுக்கு எதிர்த்து நேரடியாக பகிரங்கமாக துணிச்சலாக வந்து கஸ்தூரிக்கு பாதுகாப்பு தரணும்னா அது சீமான் தான் தர முடியும், வேறு யாரும் தர முடியாது. அவர் கொடுத்தாரான்றது தெரியாது, ஆனால் இவங்க ஒரு வேளை அவர்கிட்ட அடைக்கலம் போயிருக்கலாம் அப்படின்றது ஒரு என்னுடைய பார்வை.
ஒரு ஆட்சியாளர்களை நேரடியாக எதிர்க்கிறாங்க, புகார்கள் அப்போவே பதிவு செய்யப்படுது.
ம்
இந்த வழக்கு, இந்த புகார்கள் எப்படி கொண்டு செ செல்லப்படுன்றதும் தெரியும். அடுத்த நாள் ப்ரெஸ் மீட் வச்சு பேசுகிறாங்க. அப்புறமா ஒரு டிவி டிபேட்டில் கலந்துக்கிறாங்க. காவல்துறை நினச்சா ஒருத்தரை ரேடாரில் வைக்க முடியும். அப்போது கைது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு பாவலா தான் காட்டுறாங்களா, இல்லைன்னா முன்ஜாமீன் வர வரைக்கும் பாதுகாக்கிறாங்களா?
இல்லை சார், சில நேரங்களில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் இது மாதிரியான வந்து பிரபலங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து தலைமறைவாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து முன்ஜாமீன் அப்ளை பண்ணிட்டாங்கன்னா நம்பர் ஆகிடும், கேஸ் நம்பர் ஆகிடும்.
ம் ம்
ஸோ முன்ஜாமீன் அப்ளை பண்ணிட்டாலே அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சால் கூட அவங்கள கைது பண்ண மாட்டாங்க. அந்த வாய்ப்பு தருவாங்க சில நேரங்களில். இதுங்களெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுன்றது இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன் எல்லாருக்குமே.
கஸ்தூரின்னு இல்லை, எல்லாருக்குமே இது இப்படி தான்.
என்ன கேட்டால் நீங்கள் வந்து ஒரு கைது செய்யணும்னு போது கேட்டால் வந்து இவங்க தேடுறாங்கன்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து செக்ஷனில் இவங்க வந்து நாலு செக்ஷனில் வந்து வழக்கு பதிவு செய்திருக்க செய்திருக்கிறாங்கன்னு தகவல் தெரிஞ்சிடுச்சு.
ம்
அப்போ வந்து இவங்க ஒரு வழக்கறிஞராக இருக்கிறதுனால ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முன்ஜாமீன் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான வாய்ப்பு தரும். முன்ஜாமீன் வந்து அவங்களுக்கு ஒரு கண்டிஷன் கூட கண்டிஷன் பேஸ்டு கூட கொடுக்கலாம். அடிப்படையில் கூட அவங்க முன்ஜாமீன் வழங்கப்படலாம். நிபந்தனை அடிப்படையில் கூட ஜாமீன் வழங்கலாம், முன்ஜாமீன் வழங்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னு கேட்டேன்னு கேட்டால் வந்து கைதும் செய்யலாம்.
ம்
அவங்களுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுச்சுன்னா வந்து கைது செய்யவும் வாய்ப்பு இருக்குது.
கைது செய்யப்படும். அது வரைக்கும் காத்திருப்பாங்க.
அது வரைக்கும் கூட காத்திருக்கலாம். அது ஒரு வாய்ப்பு தான்.
ஓகே.
அது பொதுவாக சமூகத்தில் ஒரு நன்மதிப்பை பெற்றவங்களுக்கு அல்லது வந்து ஒரு பிரபலமானவர்களுக்கு விஐபிகள் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான்.
ம்
ஆனால் பொதுவாக நம்பர் ஆகிடுச்சுனாலே கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் கேட்டு அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா மனு வந்து நம்பர் ஆகிடுச்சுனாலே ஒரு வாய்ப்பு தருவாங்க நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை செய்யப்பட்டு.
இது காவல்துறையாக கொடுக்குற வாய்ப்பா, அரசாங்கமே கொடுக்குறதா?
அரசாங்கம் கொடுக்கறது கிடையாது, காவல்துறை கொடுக்குறது. சில நேரங்களில் வந்து அரசும் கூட வந்து சில நேரங்களில் வந்து விடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இதுங்களெல்லாம் வந்து க கைது பண்ணால் இதுங்க வந்து தியாகியாகி வெளியே வரும்.
ம்
இதுங்களை இப்படி கூட வந்து வச்சுக்கலாம்.
ஓகே
வழக்கு பதிவு பண்ணிவிட்டு ஒரு முன்ஜாமீன் கொடுத்து கண்டிஷன் பெயிலில் வந்து போய் வந்து ஸ்டேஷனில் போயிட்டு கையெழுத்து போடுறதோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா அப்போ இனி கொஞ்சம் நாவடக்கம் இருக்கும். வழக்கு பதிவு செய்யப்படுது. வழக்கு பதிவு செய்யப்பட்டு கேட்டிங்கன்னா நீதிமன்றம் வந்து காவல் நிலையத்தில் போய் வந்து கண்டிஷன் பெயில் தான் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த கண்டிஷன் பெயிலில் போயிட்டு வந்து போய் வந்து கையெழுத்து போட்டு வர்றது இதுவே ஒரு பேர்டன் தானே. தாண்டி சிறையில் கொண்டு போய் வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வெளியில் வரும்போது பெரிய தியாகியாக வருவாங்க. இவங்களை வரவேற்பு கொடுக்கறதுக்கு ஒரு பத்து பேர் வருவான்.
ஓகே, அதை தவிர்க்கணுன்றதுக்காகவே.
இல்லை வீராங்கனை வீராங்கனை வாழ்கன்னு வானுங்க. இது இதெல்லாம் நடக்கும்ல, கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம்ல.
ம் ம்
சிறைக்கு போயிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது போயிடுங்க சரிங்களா, எப்படா வெளியில் வருவோன்ற மாதிரி இருக்கும். வெளியில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிறைக்கு போய் நான் புத்தகத்தோடு வந்தேன், வெளியில் நான் புத்தகம் எழுதினேன், சிறை அந்த சிறை அனுபவங்களை நான் வந்து தொகுத்து எழுதுகிறேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஆமாம்.
இவங்களெல்லாம் இதுதான் கரெக்டு. கேட்டினா ஒரு நாலு நாள் வந்து திக்கு திக்குன்னு வச்சுருந்துட்டு,
ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து திமுக என்ன சிறையில் தள்ளினாங்க அப்படின்னு ஒரு இது ஒரு தியாகமாக.
ஆமாம், இது ஒரு தேவையில்லாமல் ஒரு விளம்பரம் ஆயிரும் சார்.
ம்
அது ஒரு அந்த விளம்பரத்தை வந்து கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்குல்ல அந்த மாதிரி.
ஆக இப்போது ஓடி ஒளிய வச்சாச்சு, தலைமறைவு ஆக்கியாச்சு,
ஆமாம், தலைமுறை ஆயிடுச்சு. ஆமாம், ஆக்கியாச்சு இல்லை, அவங்க ஆயிட்டாங்க.
ஆயிட்டாங்க.
சீமான்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கலம் போயாச்சு சரிங்களா.
ம் இல்லை, எந்த அடிப்படையில் நீங்கள் சீமான் தான்?
சீமானுக்கும் திரள்நிதி வர சீமானுக்கும் திரள்நிதி அற சீமானுக்கும் திரள்நிதிக்கு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து வந்தாச்சு.
ஓகே.
கஸ்தூரி அக்கௌண்ட்டில் திரள்நிதியை போடு போடுற ஒரு பில்லை இது அப்படி கூட நடக்கலாம்ல.
ஓகே, பணம் வாங்கிட்டு தான் அப்போ அடைக்கலமும் கொடுப்பாருன்றீங்க.
ஆமாம், திரள் நிதி தானே சார், அது இயல்பாக நடக்கும். அது அவங்க வீட்டுக்காரர் அமெரிக்காவில் இருக்கிறாரு, அங்கேருந்து ஒரு திரள் நிதி அமிச்சார்னா முடிஞ்சிச்சு.
ஓகே,
அப்படி தான் நடக்கும். ஒரு யூகமாக தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான் வந்து அடைக்கலம் கொடுக்கு. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு உங்களுக்கு. அதனால் அது வாய்ப்பு இருக்குது.
தொடர்புன்னா என்ன மாதிரி?
தொடர்புனா நான் வந்து நீங்கள் ஏதோ தவறான தவறான தொடர்பு நினச்சிடாதீங்க.
அரசியல் ரீதியாக
ரெண்டு பேரும் வந்து தலையை சாஞ்சி போஸ்ட் கொடுத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? அப்படி ஒரு தொடர்பு, தலையிலேருந்து ரெண்டு பேரும் சாஞ்ச மாதிரி அந்த மாதிரி தொடர்புன்னு நான் சொல்கிறேன்.
இப்போ பொறுத்திருந்து தான் பார்க்கணும், கைது செய்யப்பட போகிறாங்களா இல்லை முன்ஜாமீன் வ வருதா அப்படின்ட்டு.
கண்டிப்பாக, நிச்சயமாக. ஆமாம், முன்ஜாமீன் கிடைக்குமான்றது பார்க்கணும் நம்ம. ஆனால் பொதுவாக வந்து இது வந்து ஒரு கஸ்தூரியோட அந்த பேச்சுக்கள் இருக்குல்ல, கடந்த கால பேச்சுக்கள் இருந்தால் எல்லா பேச்சுக்களும் நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே இது வந்து ரொம்ப தாமதமான ஒரு நடவடிக்கை தான். கடந்த காலத்தில் அவங்க வந்து எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களை வந்து டார்கெட் பண்ணி பேசுனது தான்.
இப்போவும் கோர்ட்டில் ஒன்றும் தயங்க மாட்டாங்க, மன்னிப்பு பகிரங்கமாக மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ரிசர்வேஷன் சார், மன்னிப்பு எழுதி கொடுத்தாலும் கூட சார் பேசுனது குற்றம் தானே. மன்னிப்பு வந்து உடனே வந்து அதுக்காக அந்த வழக்கிலேருந்து விடுவிக்க முடியாது.
இல்லை அது நம்ம அந்த
வேணா வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜாமீன் வேணும்னு கேட்டால் ஒரு நிபந்தனை அடிப்படையில் கூட ஜாமீன் வழங்கலாம். ஆனால் வழக்கிலேருந்து விடுவிக்க முடியாதுல்ல. நீங்கள் பேசுனது பேசுனாலும், ஏன்னா இப்போ இது வந்து ஹேபிச்சுவல் எரர் தானே இது. நீங்கள் கடந்த காலத்தில் இதுதான் முதல் முறை கிடையாது. கடந்த காலத்தில் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மக்களை ரிசர்வேஷன் வாங்கினவங்கள நீங்கள் கொச்சப்படுத்தி பேசியிருக்கீங்க.
திட்டமிட்டு பேசிட்டு
தேர்ட் ஜெண்டரை நீங்கள் கொச்சப்படுத்தி பேசியிருக்கீங்க. முழுக்க முழுக்க அரசுக்கு எல்லா எதிரான நடவடிக்கைகளையுமே நீங்கள் வந்து கடந்த காலத்தில் நீங்கள் முன் வச்சுருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இவங்களது ஆட்டம் ஜாஸ்தி கஸ்தூரிக்கு. அவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வந்து தத்துவார்த்தவாதி கிடையாது, நீங்கள் வந்து ஒரு சமூக நல ஆர்வலர் கிடையாது. குறைஞ்சபட்சம் வந்து காவால தண்ணி வந்துச்சுன்னா கதறினவங்க ஆள் தான் நீங்கள், கத்தி கூப்பாடு போட்டவங்க தான். முழுக்க முழுக்க வன்மம் தானே சார். நம்ம நல்லா தெரியும் சார், நீங்கள் அரசுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறவங்க எல்லாரையும் கைது பண்ணிடுறாங்களா? நான் கேட்குறேன், இன்றைக்கி ஊடகத்தில் உட்காந்து அரசுக்கு எதிராக வந்து பேசுகிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? எல்லாரையும் கைது பண்ணிக்கிறாங்களா? எல்லாருமே வழக்கு போட்டுறாங்களா? உங்களே இவ்வளோ நாள் எவ்வளோ நாள் விட்டு வச்சுருந்தாங்க? ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது, ஒரு நடிகை, நீங்களே வழக்கறிஞர் சொல்லுவீங்க. இதெல்லாம் எவ்வளோ வந்து இந்த மீடியாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஊக்குவிச்சு இதுக்குன்னே குறிப்பிட்ட ஒரு சேனல் இருக்குது, சரிங்களா? இவங்க வந்து பேசுகிறது அத்தனையும் வந்து கடந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து பல சம்பவங்கள், நான் சொல்கிறது ஒரு குற்ற சம்பவங்களை கூட எடுத்து பேசும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில் குற்றம் நடந்தால் கூட அது உடனே திமுக அரசு தான் அப்படின்னு கடந்த காலத்தில் பேசுனதெல்லாம் நிறைய இருக்குது. இவங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நீங்கள் சமூக சேவையில் ஏதாவது நீங்கள் ஒரு பெரிய வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிக்கணும் சமூகத்தில். நீங்கள் சேவை செஞ்சு எல்லா நடிகை மேலே தான் நீங்களும் ஒரு நடிகை நடிகை கூட நீ பெரிய இவ்வளோலாம் ரெக்கார்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நடிப்பில் சினிமாவில் என்ன ரெக்கார்டு இருக்குது? ஒரு ரெக்கார்டும் கிடையாது தானே. அதை சொன்னால் நீங்கள் என்ன சார் இதையே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. அல்வா வாங்கின்னு படுத்தீங்கன்னு சொன்னால் படத்தில் தான் அல்வா வாங்கின்னு படுத்தாங்க, அவ்வளோதானே. பெரிய ஞாபகம் இருக்கிற சார் என்ன படம் சொல்லுங்கள் நீங்கள்? கஸ்தூரி நடித்த மிகப்பெரிய ஞாபகம் இருக்கிற படம் அந்த அமைதிப்படையில் சத்யராஜ் அமாவாசை கிட்ட அல்வா வாங்கின்னு படுத்தது தான். இதை தாண்டி வேறு என்ன சினிமாவில் வேறு என்ன ரிமார்க்கபிள் இவங்க வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் என்ன சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அது ஒரு படம் தான் பேசக்கூடிய படம், தாயம்மா கேரக்டரில், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு என்ன இருக்குது? வேறு எந்த படத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒன்று நினைவாற்றல் சொல்ல, இல்லை குத்து விளக்கு டான்ஸு, அவ்வளோதானே. வேறு ஏதாவது சொல்லுங்க. இப்போ வேறு குறிப்பிட்ட ஒரு சில நடிகர் சொன்னால் கடகடகடன்னு சொல்லுவாங்க, சார் இதில் என்ன நடிப்பு தெரியுமா சார் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குது?
பெருசாக முத்திரை பதித்த நடிகையும் இல்லை.
முத்திரை பதித்த நடிகை கிடையாது. நடிகைன்ற அந்த பிராண்டை வச்சுக்கிட்டு நீ உருட்டிகிட்டு இருக்கிற இந்த அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு அப்படி சொன்னாலும் பிரச்சனை. அது அர்ஜுன் சம்பத் வந்து கஸ்தூரியை வச்சுக்கிட்டுன்னு சொன்னால் அது பெரிய சிக்கலாயிடுது. வச்சுக்கிட்டுன்ற வார்த்தையே சிக்கலாயிடுதுங்க. அதனால் நம்ம இப்படி சொல்கிறோம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அர்ஜுன் சம்பத்தை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் போடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வன்மம் கூடாது சார். எல்லாம் சொல்கிறேன், எந்த கட்சி மீதும் விமர்சிக்கலாம். நீங்கள் ஆவேசமான வந்து வார்த்தைகள் வந்து பிரயோகங்கள் கடந்த காலத்தில் வந்து கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நட நடக்கலையா? ரெண்டு தரப்புலையும் நடந்திருக்கு. எல்லாருக்குமே வந்து ஆவேச தாக்குதல் இருக்குது. இதை இப்போ இன்றைக்கி எடப்பாடியும் ஸ்டாலினும் வந்து ஆவேசமாக ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கலையா? அது மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் வன்மம் தான் இருக்கக்கூடாதுன்றேன். ஒரு வெறுப்பு அரசியலோட ஒரு வன்மத்தை கொட்டுறீங்களா தொடர்ச்சியாக வந்து இவங்களை எதுவாக எதுவாக இருந்தாலும் வந்து தாக்கணும் அந்த முனைப்போடு இருக்கீங்கள, அதுதான் தப்புன்ற. அதனால் ஏற்பட்ட சிக்கல் தான் இந்த சிக்கல். நீங்கள் டங் ஸ்லிப்பாயெல்லாம் வரல, தெளிவாக நீங்கள் பேசுகிறீங்க. அதுவும் இப்படி ஒரு வார்த்தையை யாரும் பார்க்க முடியாது. அரண்மனையில் இருக்கிற வந்து ராஜாக்களுக்கு வந்து ப வந்து ராஜாக்களுடைய தொடர்புடைய பெண்கள், அந்த புறத்து பெண்களுக்கு பணிவிடை செய்யணும். எது அப்படி இது வந்து டங் ஸ்லிப்பாகி வருமா? நீங்கள் சொல்லுங்கள். தெளிவாக சொல்கிறீங்க. அந்த புறத்தில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய வந்தவர்கள்னு சொல்லும்போது இது எவ்வளோ ஆழமான ஒரு விஷயம் தெரியுமா? எவ்வளோ சென்சிட்டிவான. உலகம் முழுவதும் இருக்கிறாங்க தெலுங்கர்கள், உலகம் முழுவதும். ஏதோ இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் இருக்கிற தெலுங்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நீ சிக்கி சின்னாபினமாயிடுவீங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது போன்ற ஒரு வார்த்தையை வந்து யாருமே வந்து அனுமதிக்க முடியாது சார். எந்த தரப்பில் சொன்னாலும் தெளிவாக சொல்கிறீங்க. நீங்கள் மீண்டும் நீங்கள் சொல்லும் போது அதுதான் எனக்கு அதுக்கு விளக்கம் தரேன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டும் போது நான் ஒரு குடும்பத்தை தான் சொன்னேன். அது எவ்வளோ தப்பு தெரியுங்களா? அது அது எவ்வளோ தப்பு தெரியுங்களா? தனி நபரை சொன்னாலே தவறு, அது ஒரு நபரை சொன்னாலே தவறு. என்ன ஆதாரம் இருக்குது? எல்லாமே கஸ்தூரியோட ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எடுத்து பாருங்கள் சார், எதுவுமே வந்து ஆதாரம் இல்லாமல் இருக்கும். போகிற போக்கில் எது வேணால் பேசிடலான்ற மாதிரி தான் இருக்கும். அது சரியான நேரம் வந்திருக்கு, இந்த நேரத்தில் இவங்க சிக்கினாங்க. இதனால் சீமான் ஒரு வேளை அடைக்கலம் கொடுத்திருந்தால் சீமானுக்கு மிகப்பெரிய அவப்பெயர், மிகப்பெரிய அவப்பெயர். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறீங்க, அது வேறு. ஆனால் கஸ்தூரி மாதிரி ஆட்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடைக்கலம் கொடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.